ஆ கையெல்லாம் நடுங்குது. இங்கிறாப்பா இந்த அண்ணைய போட்டார். இந்த ஆளுக்கு ஒரு ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் இல்லாத ஆளா கிடக்கப்பா. ஆ என்னென்று வியாபாரம் செஞ்சு முன்னேற போறீங்க? சந்து பொந்துகள் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. எல்லா ஒழுங்குகள் எல்லா இடமும் தெரியணும். அப்படி மிச்சினா வயலுக்காவது விழுந்து வர வேணும். ஆ அவங்கள போகலா கெடுபுடியா கிடக்கு. எல்லா இடத்துலையும் செக் பாயிண்ட், எல்லா இடத்துலையும் மறிக்கிறாங்க, எல்லாம் தடவுவாங்க, பேக்கள் கிக்கள் எல்லாமே தடவித்தான் விடுவாங்க. நீங்கள் உங்களுக்கு சந்து பொந்துகள் ஊர்கள் எல்லாம் தெரிஞ்சாதானடா அதுகளுக்குள்ளால நேரத்துக்கு வரலாம். இந்த அன்னைக்கு அப்பவும் சொன்னேன், வந்து அங்கே ஆளடியிலேயே நிற்கிறேன், அங்கேயே கொண்டு வந்து தாங்கன்னு சொன்னேன். இல்லை தம்பி போய் பாலத்தடியில் நின்று அங்கே தான் பெறுவேன்னு சொல்லுச்சு. ஓ ஆழ்வாரார்.
உனக்கு சொன்னான் ரோட்ல நின்று பழகாண்டு.
ஆமாண்ணா, நான் ஆளடிக்கு வாரேன்டா, நீங்கள்லாம் பெரிய நின்று ஓட்டிங்க.
அண்டையான் காசுங்க, அண்டையான் காசுங்க, அண்டையாங்க மிச்ச காசு தருவணும்.
என்ன காசு என்ன? அது வீட்டை கொஞ்சம் சிக்கலாக கிடக்கு. அப்பர் நேற்று கண்டுபிடிச்சிட்டார்.
ஆ
அப்பர் டவுட் படுறார் எங்களில்.
டவுட் பட்டா நீ பாவிக்கிறாதானே,
ஆனால் நேற்று இப்போ நான் உங்களுக்கு வீட்டை அம்மாண்ட சங்கிலி தான் கிடக்கு.
பரவாயில்ல கொண்டு வந்தா. நீ காசு இல்லை என்ன செயினா என்ன செயின் சங்கிலி மோதிரம் கை செயின் என்னத்தை தந்தாலும் நாங்கள் அடகு வச்சு நாங்கள் காசு எடுப்போம்.
ஆ அடுத்த முறை வாங்குவோம்.
ம் சரிங்க. இதில் ரெண்டு அடிக்கிறது போலீஸ் பிடிச்சாண்டா என்ன மாட்டி விடக்கூடாது ஐயோ.
இல்லை நான் உள்ளே போகிறேன்.
ஆ ஆ.
நன்றி அண்ணன். ஆ ஒரு மேரி கொண்டு வந்து தந்துட்டான். ஒன்னுட்ட இதை வாங்குறதுக்கு நான் படுற வாடு. சிஷ், கொஞ்ச நேரம் ஆளை காண இல்லைன்னு பதட்டமா இல்லை கிடக்கு. கை காலெல்லாம் நடுங்கி எறியுது. ஆக்களா கிடக்கு. உங்களால் போய் இந்த பத்தேலுக்க போயிருந்தா தான் சரி. சிஷ். ஓ இப்போவே வேர்க்குது. இழுத்தா தான் சரி. ஒரு இழுவையும் பாப்போம் உண்டு. ஓ இங்கே பேர் எங்கேப்பா இந்த ஆள் கொண்டு எல்லாம் வச்சு எறிஞ்சிருக்கு. சொன்னான் நல்ல சாமான் கொண்டு வந்து தாங்க கொண்டு ம் கொண்டு எங்கேயோ அடிப்பட்டிகளுக்க வச்சு போட்டு என்னத்துக்க வச்சு தெரியும் மழைக்க வச்சு நினைஞ்சும் கிடக்கப்பா, ஈரமாக கிடக்கு. ம் ஆ இன்றைக்கு தரமாக தான் இருக்கப்போ இன்றைக்கு அடி இரு. ஓ ஆ
ஆ என்னடா இதில் இருக்கிற? என்ன உகரு என்ன உகரு
நீங்கள் இது கச்சானல்வா?
கச்சானல்வா? ஏன் தனியாக வந்து சாப்பிட்ற இருந்து?
நான் சும்மா வந்து உங்க அப்பா மாடு பார்க்க சொன்ன தோட்டத்துக்கு மாடு வந்து நின்று எல்லாம் இதாண்டுது.
ஓ நீ வந்து மூத்தபடி தானே?
ஓ மாடு வந்து நின்று நேற்று எல்லாம் மேய்ஞ்சு போட்டுது. அங்கே அவனை கத்தரிக்கண்ணை திண்டு போட்டுதான் மாடு.
ஆ ஆ
ஆ அப்போ போய் குளக்கட்டில இருந்து மாட்டை மேய் மாட்டை வந்து களைச்சி விடு, வந்தா களைச்சி விடு.
அப்போ மாடு மேய்க்கிறதுக்கு வந்திருக்கிறேன்.
ஓ அப்போ அனுப்பி விட்டது. நீங்களும் இங்கே அதை இப்போ எந்த நேரம் பாருங்க.
நான் பஸ்ஸுக்கு போகிறேன்.
ஆ பசுப்பான் உண்டு போகும், டக்குன்னு போங்க டக்குன்னு போங்க.
அப்போ சரி, அப்போ இல்லை அப்போ இன்னும் ஒரு ஒரு மணி தேரம் இருக்கு.
ஆ இப்போ அடுத்தது வரும், இப்போ டக்குன்னு வரும்.
அடுத்த ஒரு மணி தேரம் தான் வேணா நேரம் தெரியும். இப்போ போயிட்டு ஆ இப்போ இல்லை இல்லை ரெண்டு காலு கொண்டு போனபடியா இல்லை ரெண்டு காலு கொண்டு போயிட்டு
ஆ இல்லை இல்லை அது லொரி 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 போனது, நான் மாறி சொல்லி போட்டேன். இல்லை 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 அது லொரி தானுங்க போனது. லொரி இப்போ கொண்டு போகுது இதால. நான் நினைக்கிறேன் அந்த நீங்க சொல்ற அந்த எத்தனை மணி பஸ் வருது?
ஒன் ரெண்டு காலுக்கு வருது.
ரெண்டு காலண்டா இப்போ பார்த்து ரெண்டு பதினாலு, இன்னும் ஒரு நிமிஷம் கிடக்கு.
போயிட்டு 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 சரி அடுத்த பஸ் போ.
டக்கு டக்குன்னு வாங்க, ஒரு நிமிஷம் கிடக்கு, ஒரு நிமிஷம் கிடக்கு.
முன்னோட கதை போனா அப்போ கதைச்சு போட்டு போய்
என்னோட என்னப்பா காய்க்கப்படுது? நீங்க அந்த பஸ்ஸுக்கு இது போங்க, நேரம் போடுது. அப்புறம் பஸ்ஸை விட்டீங்கன்னா கரைச்சலப்பா. அப்புறம் இதுல இருந்து அவ்வளோ தூரம் நடக்கணும்.
போவோம் பிரச்சனை. அடுத்த பஸ் போ, அவசரம் இல்லை அங்கே
மற்றது இப்போ எல்லாம் மொக்கு வெயில், இந்த வெயிலுக்கு நடக்கக்கூடாது. விளங்குதோ? நல்லாலும் தொப்பியும் போட்டு வந்ததுனால நீங்க தப்பிட்டீங்க. இப்போ பஸ்ஸில் ஏறுங்க, இப்போ ஏறிட்டு வாங்க.
நான் இருந்துட்டு போறேன்டாப்பா.
நான் அந்த மாட்டை பார்த்துன்னு வரேன், மாட்டை பார்த்துன்னு வரேன்.
எங்க இரு இரு இந்த மாடு போகிற ஆறுதா இங்கே வா, கதைப்போம் கதைப்போம் இங்கே வா இங்கே வா தம்பி பிச்சு பண்ணி இங்கே வா இங்கே வா இரு இரு
இல்லை மாடை பா பார்த்துன்னு வர பார்த்துன்னு வரணுமா? சீதி இல்லை நான் மாடு ஏன் இல்லை நீங்கள் நின்று நான் மாடு பார்த்துன்னு வர.
இங்கே வா. இந்த இதுல இறங்க கண்ட ஒன்றுலாம் இங்கே குடிச்சு போட்டு போத்தல்கள் கண்ட அரியெல்லாம் போட்டு வச்சுக்கிறான். இங்கே பா அதில் எத்தனை இதில் கண்டு போத்தல்கள் மூடிகள் இதெல்லாம் இது வழியாக வந்து குடிக்குது சவங்கள்.
என்னது நான் அது நான் எங்கட அப்பெருமை அன்னைக்கு வந்து கவலைப்பட்ட ஒரு இதில் எங்கட காணிக்க வந்திருந்தார குடிக்கிறாங்களாம், ஏதோ எல்லாம் புகைக்கிறாங்களாம்.
இது புது பெடியல் எல்லாம் இப்போ ஆளும் கெட்டு போச்சு உலகம்.
பாத்தியா? அதான் அதான்.
நீயாச்சும் இப்படி மாடு மேய்ச்சி கொண்டு உண்ட வீட்டு வேலையை பார்த்து கொண்டு தெரியுற. சில படிகள் தாய் தப்பனங்க கஷ்டப்படுங்க தோட்டங்கள் இதுகளுக்கு.
ஆ
அதுக்கு போய் த தண்ணி விட வச்சு கொடுக்க தோ தோட்ட பக்கமே போகாது.
உங்கள் பஸ் கொண்டு வேற வேற பஸ் போங்க.
அது வேற. நான் அடுத்த அடுத்த வருஷம் போகிறேன். நான் உன்னோட கதைப்பேன். மிஞ்ச வா இரு இரு.
இல்லை என்னோட என்ன காய்க்க முடியும்? என்னோட ஒன்றும் காய்க்க வேணாம்.
என் பிற இதில் கேறாது போத்தல கண்ணாடி போத்தெல்லாம் குத்தி போடும் பிசுங்க.
நான் வீட்டை போகிறேன். நான் மாடு இதை மேய்க்கணும், மாடு க களைச்சி விடணும், அப்புறம் வரணும்.
ஏன்னா இங்கே என்ன என்ன கண்டுட்டு படிக்கிற கஜானால் ரூபா கொண்டா சாப்பிடு
நான் திருப்பி தண்ணி இல்லை இல்லை அது கிடக்கட்டும். அது எங்களை வேணுக்கு தம்பி தம்பி கேட்பான்.
வாடா.
அப்புறம் வீட்டை போனால் மிச்சம் கொடுக்கணும் அவனுக்கு.
கொஞ்சத்துக்கு இருந்துட்டு போகிறேன்.
இல்லை இல்லை நான் நான் வெளிக்கிட போகிறேன்.
வேற அந்த அறுபது ஐயா குலை வட்டி கொண்டு போகும்.
ஓ
அந்த இந்த வயலையும் வேலை செய்து கொண்டு தெரியுது.
அதான்.
பிள்ளைகளெல்லாம் ஒன்றும் உதவி செய்கிறீல்ல போடா.
ம் ம்
நீ நல்லபடியாக இருக்கிற ஒப்பருக்காண்டி உதவி செய்ய மா மாடு மேய்க்கிற வேலைக்கெல்லாம் வந்திருக்கிற.
ம் ம் என்ன செய்யுது?
சில படிகள் இப்போ என்ன செய்தீர்கள்? ஆ தப்ப தாய் தப்பனுக்கு சொல்லிக்கொண்டு வேறு அலுவல் பார்க்குது.
ஆ
கண்டத கடியெல்லாம் போச்சு கொண்டும் கண்ட கடியெல்லாம் குடிச்சு கொண்டும்.
ம் அது விட
ஆ பா இந்த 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 கால்வாய்க்கு பாரு எத்தனை போத்தல்கள் டின்னுகள் எல்லாம் மிதக்குது.
ம் அந்த
இரவலியை பார்த்தா நாலஞ்சு பேர் வந்து பதுங்கி பதுங்கி ஏதோ ஊதுறாங்க, ஏதோ குடிக்கிறாங்க. ஆ
அந்த கோதாரி உனக்கு எனது வீட்டை போகும். இங்கே பஸ் வந்தாலும் நீங்கள் அதில் போய் நின்றீங்கன்னா உங்களுக்கு சுவம் ஏறுறது சுவம்.
சரி பஸ் வேற அது கூட வரணும், அதில் கேட்டுட்டு வரணும் அந்த ஐயாவை.
ஆ நீங்கள் கேட்டுட்டு வாங்க. நான் இதில் பேக்கை பாருங்க, நான் போய் வரேன்.
இல்லை பேக்கரி போயாங்க தம்பி தம்பி
ஏ
ஐயா பஸ் போயிட்டுதே. ஆமாம் போயிட்டு.
ஆ போயிட்டு வாங்க.
ஆமாம் அப்போ இனி ஒரு மலை தேலம் கிடக்கு.
நான் பின்னேரம் தண்ணி எல்லாம் வர வேணும்.
ஆ இல்லை இங்கே வா, இரு இரு எனக்கு எனக்கு பேச்சு துணைக்கு ஒரு தரம் இல்லை.
நான் போய் வாரேன் வீட்டை. இல்லை நான் வீட்டை போய் வாரேன்.
இரு தம்பி இரு இருடா பஞ்ச வாடா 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 இங்கே இரு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இரு.
இல்லை இல்லை பிரச்சனை இல்லை. நான் இல்லை இல்லை நான் போய் வாரேன். இல்லை குழந்தைங்க நான் போய் வாரேன்.
புறம் அங்கே மாடாங்கால பூரா மற்ற வயலுக்கு பாஞ்சு போடும்.
இல்லை இல்லை நான் பரவாயில்ல, நான் போய் வாரேன். இது இது இடம் சரியில்லை.
இங்கே வாடாப்பா.
இப்போ இப்போ இடம் நான் வேறு இடம் மாற்ற போகிறேன்.
ஏ
இது இப்போ இது நான் பரவாயில்ல வாரேன். பின்ன இல்லை இல்லை நான் நான் போய் நீ இரு இருங்க.
அப்போ அங்கால போயிருப்போமே. அப்போ அங்கால அங்கே அங்கால அங்கால இருப்போம், அங்கால இருப்போம்.
நாங்கள் நீங்கள் நீங்கள் இதில் இருங்கோ. நீங்கள் இதில் இருங்கோ, நான் போய் இருக்கேன். நாங்கள் ஆ எங்க என்ன காய்க்க புரியும்?
இல்லைப்பா அப்போ ரெண்டு கதைப்போம், சும்மா கதைப்போம்டா. அப்பா ஊர் உலகம் நாடெல்லாம் வந்து மாறிக்கொண்டு போகுது.
சும்மா நீங்கள் அதுகள் தேவை மாறின கதையில் எங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் வந்து எனக்கு அப்பாவுக்கு தெரிஞ்சாண்டால் தான் நான் வந்து உங்களோட கதைச்சேன். நான் சரிதானே?
இல்லை நான் என்ன என்ன இல்லை
மற்றபடி எனக்கும் உங்களுக்கும் அந்யோன்யமாக கதைக்கிறதுக்கு ஒரு விஷயம் இல்லை.
அந்நிய ஒன்னியா கதைக்கிறதா ஊர்ல இப்போ எனக்கு நேரம் கிடக்கு.
அப்போ அது உங்களுக்கு பஸ்
இப்போ பஸ் போனால் இனி மூன்றாம் காலுக்கு தான் வரும்.
அதான் அது அது அதுக்கு வந்து நீங்கள் வெயிட் பண்ணலாம். அப்போ எலி காய் தானே, எலி போக்கு என்னென்ன காயம் என்னது காயம்?
யார் இப்போ எலி புழுக்கு, யார் எலி புழுக்கு, யார் எலி?
அப்போ அதை யாரும் காய் நீங்கள் நில்லுங்க பஸ்ஸுக்கு வெயிட் பண்ண. எனக்கு நேரம் இல்லை. எனக்கு அம்மா தண்ணி அள்ளி கொண்டு வர சொன்னவா.
இருடா இருடா. அரே கொம்மாவே நான் தெரியுமாடாப்பா, கொப்பரையும் படிவா தெரியுமே.
சரி விடுங்க, நான் போட்டு வரேன். நீங்கள் கூட்டு வாங்க, விடுங்க வாங்க, நான் போக போகிறேன்.
குழம்புற இஞ்சப்பா இஞ்சப்பா தம்பி இஞ்ச பாடா. சரி இப்போ அதில் போய் நிற்போம், அதில் போய் நிற்போம்.
இல்லை இல்லை நான் வர இல்லை. நீங்களே இப்போ என்ன பின்னால் வாரீங்க?
இருப்போம்டா, இருந்து கதைப்போடா. எனக்கு ஒரு மலை ஒரு மலை தேரம் கிடக்கு எனக்கு.
நீங்கள் அதில் இருங்க போய் பஸ் பஸ் வரட்டும். பேக் எடுத்து போட்டியலோ? ஆ போயிருங்க, பேக் கொழியாச்சு போயிருங்க, அதில் இருங்க. நான் மாடு வந்துடும் பிறகு காணிக்கு
மாடு வந்தாலும் அப்புறம் தண்ணி எல்லாம் உங்க போறேன்.
எங்க தண்ணி பின்னேரம் அல்லோன்.
ஓ பின்னேரம் வாழ்றாங்க.
ஆ ஆ ஆ பூங்காரி விழுந்தவன் போறான் இல்லையே, பேக்கின் தொப்பிக்கிறோட வந்து என்னோட திரிகிறானப்பா.
சரி வா பின்னேரம் மாட்டு வா இருப்போம். ஒரு மலை தேரம் கிடக்கு வாடாப்பா இரு.
சரி நீங்கள் இதில் இருங்கோ, நான் இருக்கா காணிக்க இறங்கி பார்த்து கொண்டு வாரேன். இருக்கா கொஞ்சம் தூரம் போய் பார்த்து கொண்டு வாரேன்.
ஏன் அது மாடு அங்கே அதில் நிற்கிது, ஒன்று உள்ளே போயில்லை. இரு இரு இருந்து கதை.
இந்த குரணைக்காதீங்க, நான் எனக்கு நேரம் இல்லை, நான் வெளிக்கிறேன். ஏன்னா பின்னால் வராதீங்க சொல்லி போட்டு,
தம்பி இங்கே வாடா.
வராதீங்கன்னு சொல்லி போட்டு நான் போட்டு வாரேன். எனக்கு உண்மையாக நேரம் இல்லை, குரணைக்காதீங்க. நீங்கள்
மாடு தாச்செல்லாம் இங்கே உள்ளே வந்த அப்புறம் என்ன செய்யுது?
உள்ளே வந்தால் பரவாயில்ல, அது நான் பின்னேரம் வந்து பார்க்குறேன். அப்பாவை அனுப்பி விடுறேன். அவர் வந்து உங்களோட காயப்பார், அவர் தான் உங்களுக்கு சோடியாள். அவர் வந்து காயப்பார், நான் நான் படிக்கிறேன்.
என்னடா அப்பா இப்போதான் இவ்வளோ நேரம் சொல்லி கொண்டு தான் நல்ல படின்னு நான் சொல்லி கொண்டு இருக்கிறேன். இப்போ நான் வந்தோடனே இதை விட்டுட்டு கலாண்டி கொண்டு போகிறான். என்னன்னு தெரியல. ஏன் இப்படி செய்கிறான்? கொஞ்ச நேரம் இருந்து கதைப்போன்னு நான் சொன்னேன். எனக்கு நேரம் கிடக்கடா அப்போ ஒரு மணத்தியால். ஏதோ கள்ள குணம் போடக்கு என்ன கண்டுட்டு தான் போகிறான். அங்காலையும் ஒரு படியை நின்று முழுசுறான், கையை காட்டுறான். என்னது அப்புறம் அதுக்கு போய் இருக்கிறானப்பா என்னண்டு பாப்பா அதுக்கு போய் இருக்கிறான்.
என்ன சோப்பு பேக் என்ன என்னடா வாய்க்கு எடுத்து போடுற?
அச்சானல்வா
இஞ்சிதா என்ன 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 சோப்பு என்ன ஊது என்ன ஊதுக்குல கச்சானாலே மறைஞ்சு மரத்துக்கு மறைஞ்சு ரெண்டு வாய்க்க போடுற.
என்ன அச்சானல்வா? நீங்களே இப்ப இதனால வாரீங்க. நீங்க போங்க, பஸ்ஸுக்கு உங்களுக்கு நேரம் போட்டுது. நீங்கள் அங்க போங்க. ஏன் எனக்கு பின்னால வாரீங்க?
தம்பி தான்.
அண்ணா சும்மா அண்ணா, நீங்க என்ன தம்பி தாங்க, என்ன தம்பி தாங்க,
அடே நீ கச்சானல்வா சாப்பிட்ற, நீ அதுல ரெண்டு சாப்பிட்டுக்கலாம் தானே. ஏன் எனக்கு ஏதோ எனக்கு என்ன கள்ள புத்தி மாதிரி கிடக்கு.
ஒரு கள்ள புத்தியும் இல்லை. நீங்க போங்க பஸ்ஸுக்கு உங்களுக்கு நேரம்.
இதா
சும்மா இருங்க, வேண்டாம் ஒண்ணும் வேணாம்.
இதான் சாப்பு தம்பி, இஞ்சி சாப்பு.
நான் பேரேன் நான் பேரேன் அண்ணா, நீங்க வீட்டை போங்க அண்ணா. நீங்களே இப்ப இந்த பத்து ஏழு கிலோ வந்து என்னத்துக்கு நீங்க சொல்றீங்க?
அடே எனக்கு பஸ்ஸுக்கு போறதுக்கு நேரம் கிடக்கு. நீ ஏன் இப்போ எனக்கு தெரியாம மறைஞ்சு போய் அந்த அதுக்கு ரெண்டு என்னது வாய்க்கில் போட்டுட்டு வர?
ஆ அப்ப நீங்க
ஆ உன்னில் ஏதோ ஒரு கள்ளக்குணம் கிடக்கு வா, இதை பிடிக்கிறேன்.
என்ன கள்ளக்கூடம்? ஒரு கள்ளக்கூடமும் இல்லை. நீங்க வர வேண்டாம், நீங்க போங்க முதல்ல.
என்னன்னு நான் பிடிக்கிறேன், டேய் பிடிக்காம நான் போக மாட்டேன். அடே நாட்டில் நடப்புறப்ப இளம் படிகள் எல்லாம் வந்து கண்டது கடியெல்லாம் பாய்ச்சி போட்டு கூத்து அடிச்சு கொண்டு வீட்டில் இருக்க நகையெல்லாம் கொண்டு விற்று குடிச்சு கொண்டு இருக்குது. ஆ வீட்டில் ஒரு ந இந்த நகை விற்கிற விலையில எவ்வளோ தாயப்பன் கஷ்டப்படுது. உங்களை நம்பி தான் உன்ன மாடு மேய்க்க விட்டானா அந்த வேலையப்ப நீ இதுக்கு கச்சானல் வாண்டி போட்டு அதுக்கு ஏதோ மறைஞ்சு சாப்பிட்ற எனக்கு தெரியாம. எனக்கு முன்னால் சாப்பிட்றேன்னா எனக்கு முன்னால் சாப்பிட்டுக்கலாம் தானே. இந்த கொப்பன் அப்படி இல்லையே, அவன் அருமையான ஆள். என்ன இது
சரி, அதுக்கு கை வைக்கக்கூடாது. முதலுக்கு கை வைக்காங்க. நீங்க நீங்க போங்க, வலிக்கிட்டு போங்க. எனக்கு தெரியும் உங்களோட வேலை.
ஏதோ இப்போ மனமும் வித்தியாசமாக கிடக்கு. என்ன சாப்பிட்ட நீ?
நாய் உறிஞ்சின மாதிரி உறிஞ்சாதீங்க, நீங்க போங்க.
எனக்கு நேரம் கிடக்குடாப்பா.
அப்ப நீங்க இருங்கோ. நீங்க என்ன பின்னால வாரியல்?
அட நீ ஏதோ அதுக்கு ஏதோ கள்ள வேலை செய்கிற நீ.
அது அது எந்த கதை உங்களுக்கு தேவையில்லை.
இப்போ மாடும் அங்க நிற்கிது தூரத்து, ஆனா மாடு பார்க்கணும் வந்து மாடு பார்க்கவே வலிக்கிற போறோன்னு சொல்ற.
அது எந்த கதை உங்களுக்கு தேவையில்லை. நீங்க வராதீங்க பின்ன. தயவு தயவு செஞ்சு வராதீங்க. நீங்க அது தேவையில்லை உங்களுக்கு.
அதுக்கு என்னடா இப்ப கச்சானல் எனக்கு ஒரு துண்டுதாப்ப.
ஒரு துண்டும் தரையில நான் போறேன். வரா எனக்கு பின்னாலே மாறியல் நீங்கள்.
அது என்னன்னு பாப்பேன் தான்.
அது ஒன்றும் பார்க்க வேண்டாம் வேண்டாம். நான் நீ என்ன கோபம் வந்துடும் பிறகு.
எனக்கும் கோவம் வரும்.
நான் போயிட்டு போறேன்.
அது பாப்போம்டாப்பா.
ஒன்றும் பார்க்க வேண்டாம்னு சொல்றேன். நான் வீட்டை போறேன்.
நானே விட மாட்டேன். என்னன்னு பாப்பேன். நான் நான் பஸ்ஸுக்கு போ அப்படின்னு பரவாயில்ல, உன்னை விட மாட்டேன்.
வேண்டாம், நீங்க வர வேண்டாம்.
கொஞ்சம்
ஆனா அப்பாவுக்கு தெரிஞ்சாலுன்னு பாக்குறேன்னு, இல்லாட்டிக்கு எனக்கு விசார் போல வரும் எனக்கு போற சொல்லி போறேன். ஆனா நீங்க வீட்டை போங்க முதல்.
அது என்னடான்னு பாப்போம்.
அது நான் பார்ப்பேன் என்ன நான் செய்வேன். நான் நான் வளர்ந்தபடியும் தெரியும். எனக்கு எத்தனை வயது? ஏன்னா பதினெட்டு வயதை தாண்டிட்டு இனி என்ன
சரி பதினெட்டு வயது தாண்டிட்டேன்னா தனியாக வந்து நீ என்ன ஏன் அதுக்கு என்ன கண்டுட்டு ஓ என்ன எனக்கு பார்க்க நீ என்ன கண்டுட்டு ஓடி அதில் என்ன அனுப்புகிற பிளான்லாம் இருந்த நீ அனுப்பி போட்டு அந்த மரத்துக்கு ரெண்டு வாய்க்க வச்சு செய்தடி என்ன செய்தடி அது என்ன என்னன்னு காட்டு.
அது எல்லாம் எனக்கு வந்து பதினெட்டு வயது. எனக்கு என்ன என்ன செய்யணும், சமூகத்துல எப்படி இருக்கணும் எல்லாம் எனக்கு தெரியும்.
சரி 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 என்ன காட்டு என்ன காட்டு என்ன காட்டு என்ன காட்டு காட்டு.
இதில் கை எடுக்க வேண்டாம், இதில் கை வைக்க வேண்டாம். அண்ணா அண்ணா இதை விடுங்க அண்ணா.
சாத்தி என்னடா இது?
என்ன சாமான் இது? இது என்ன இது?
இது இது ஒரு ஆள் தந்தது எனக்கு.
ஒரு ஆள் தந்த ஏன் இதை நீ கொண்டு திரியிறாய்? இதெந்த இந்த இதுகள் போட போதைப் பொருள் போடக்கு
இது ஒரு பொருளும் இல்லை.
என்ன சாமான் அப்ப இப்படி இதாக்குறாங்க?
என்னென்னு தெரியல எனக்கு, தெரிய தெரியல விடுங்க. நீங்கள் எங்கள்கிட்ட வர.
இப்போ நீ சொன்ன கச்சான இப்ப சாப்பிட்றாண்டு, இது என்ன கச்சான?
ஆ
இதுக்கு என்ன நடக்கு?
இதுக்கு
என்ன நடக்கு இதுக்குள்ள? நெருப்புப்பட்டி.
ஆ அது சூடாக்கி ஹீட் பண்ணுறது.
என்னத்துக்கு நெருப்புப்பட்டி? என்னத்துக்கு?
ஹீட் பண்ணால் தான் உருகி புகை வரும். அப்படித்தான் அடிக்கிறது. உங்களுக்கு அதுகளும் தெரியாது.
அட இப்ப நல்லவன் மாதிரி காய்ச்சாடா இதுல.
நான் என்ன செய்யறது?
அப்ப நீயும் மற்ற பொடியல் மாதிரி கண்டது கடியெல்லாம் போச்சு கொண்டு குடிச்சு கொண்டு தான் திரியிற.
ம்
இப்போ கொப்பன் நம்பிக்கொண்டு இருக்கிறான், படி அவன் நல்லா படிக்கிறான்னு சொல்லிக்கொண்டு. ஆ
ம் அதுக்கு நான் இப்போ நான் என்ன செய்யறேன்? நான் இப்போ நான் எங்கள் சின்ன பொடியங்கள்லாம் வாங்கி வாங்கி தந்தது அன்றைக்கு எனக்கு பிறகு அதுக்கு பிறகு எனக்கு இப்போ விருப்பமாக கிடக்கு.
இங்கே வா ஆள் வா ஆள் கதையை விட்டு இங்கே வா கதையை வா இங்கே வா. அடே தாயப்பன் பாமடாப்பா என்ன விருப்பமாக கிடக்கு?
அது போய் அடிக்கிறது நல்லா கிடக்கு.
ஏன் உனக்கு அறிவு இல்லையே இல்லை கேட்குறது.
ஓ நல்லா
அப்போ இதில் கூத்தடிச்சு கொண்டு நீ எல்லாத்தையும் பாவச்சு கொண்டு ஊரில் உரட்டை எடுத்து கொண்டு திரிய போறியல்.
ம் உங்கள் பஸ் போகுது, பஸ் போகுது, வலிக்கிடு வலிக்கிடு, உங்க போகுது,
அப்பா அது இப்போ வரா, இது மற்ற வேற பஸ்.
விசற்கதை வரைறீங்க. பஸ் உங்க போகுது, இப்போ காணல பஸ்.
பஸ் கொண்டு போனால் என்ன இப்போ பஸ் வரும்? எனக்கு மூன்று காலு தான் பஸ். வா தான் மிஞ்ச வா.
சரி, மற்றது இஞ்சி வாங்க, ஒரு கதை ஒன்று உங்களுக்கு வீட்டை சொல்லிப்படாங்க, வீட்டை சொல்லிப்படாங்க.
உன என்ன வீட்டை என்னன்னு சொல்ல விடுறது?
நான் இது கரை காசு கொடுத்து வாங்கினேன். எல்லாம் அநியாயமாக போடும். பிறகு
உனக்கங்கால காசு
காசு வீட்டை வீட்டை இருந்த காசு எடுத்து கொடுத்தேன்.
காசு வீட்டங்க அவனை கஷ்டப்பட்டு ஒன்று தெரியா? நீ எனக்கு காசு கொடுத்த நீ
அது காசு அடுக்கு அதிகமாகவே நகையாக வாங்கினேன்.
ஆற்று நகை.
ஆமாண்டா சங்கிலி ஒன்று
அப்படி அன்னைக்கு கொப்பர் தேடி கொண்டு வந்தேன் பக்கத்துல என்ன?
இப்போ மற்ற மற்ற சங்கிலியும் கொண்டு தர சொல்லி சொல்லியிருக்கிறான்.
அப்படி அன்னை கொப்பரை அழுது தேடி கொண்டு வந்தாங்க சங்கிலி கொண்டு காணையில் கோயில் திருவிழா அறந்து போட்டு.
ஓ
அப்ப நீ தான் எடுத்து எடுத்து கொண்டே கொடுக்கு கொடுத்து இது பண்ணி கொண்டு இருக்கிறாய். மற்ற படிகள் மாதிரி நீங்கள் நகையெல்லாம் கொடுத்து போட்டு அதுக்காண்டி எல்லாத்தையும் பாவச்சோடு திரியிறீங்க.
ம் சரி, நீங்கள் வெளியில் போய் சொல்லிப்படாங்க சொல்லிப்படாங்க.
அட என்ன மனுஷர்ரா நீங்கள்? என்ன சொ என்னன்னு சொல்ல விடுறது?
அப்பா அப்பாட்ட சொல்லிப்படாங்க. இங்கே இஞ்சி வா, இங்கே வாங்க அண்ணா, இஞ்சி வா.
நில் கொப்பரோட சொல்லி போட்டு தான் உனக்கு அலுவல் இருக்கு. நீ போ, நான் பாக்குறேன். நீ என்ன என்ன சொல்லி போற?
அப்பருக்கு சொல்லிப்படாங்க, அப்பருக்கு சொல்லிப்படாங்க.
விடு விடு, கொப்பர் கடையில அனுப்பிடுறேன், நான் பாக்குறேன்.
குறை நினைக்காங்க, அவருக்கு சொல்லிப்படாங்க. அந்த கீட்டாகி கொண்டு நிற்க அதான் அப்பருக்கு சொல்லக்கூடாது, சொல்லிப்படாங்க.
என்ன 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 சொல்லக்கூடாது?
என்ன தெரியுமா? அப்புறம் ஆ சொல்லிப்படாங்க சொல்லிப்படாங்க. அப்புறம் அந்த கரைச்சல் அந்த கரைச்சல்
சரி நீ போ, நீ போ, நான் பாக்குறேன். நாங்கள் கொப்பர் உங்க தந்தி கடையில அனுப்பார். நான் நான் கதைக்கிறேன், நான் கதைக்கிறேன்.
நல்லா நல்லா நீ நீ ஆ கீட் மாதிரி நிற்கிறானே சொல்லி சொல்லிப்படாங்க.
நாங்கள போ. என்ன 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 முட்டை பண்ணா?
சொல்லி சொல்லிப்படா சொல்லிப்படா சொல்லிப்படா.
என்ன முட்டை பண்ணா? பாப்பேன், நானும் அதை பார்ப்பேன்.
அண்ணா நான் உனக்கு ஏதாவது வேணுமென்னா தாரேன்.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
அப்போ
கையை மட்டும் அங்கே போடு, ஒன்றும் மணக்குது எனக்கு, கிட்ட பெறாது.
ஒன்றும் சொல்லிப்படாங்க சொல்லிப்படாங்க.
உள்நாட்டுக்கு கண்டது கடி எல்லாத்தையும் போச்சு போட்டு எங்களை கிட்ட வந்து ஒன்று நாரை கொண்டு விடாக்கு.
வீடுகளில் போய் சொல்லிப்படா சொல்லிப்படாப்பா. நான்
இப்படித்தான் அப்ப எல்லா படிகளும் திரியிறீங்க.
வா வரும் வா வா.
வீட்டில் ஒரு நகை என்ன விலைன்னு தெரியுமா? ஒரு பவன் அவங்களுக்கு வீட்டுக்காரர் பெற்றோர்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சு நகையை செய்ய நீங்கள் சங்கிலியல் மோதிரம் எல்லாத்தையும் வித்து இது பண்ணி கொண்டிருக்கிறீங்க.
ம்
யார் உங்களுக்கு இந்த இதுகளை கொண்டு தாராக்கள்?
யாருக்கு தெரியும்? யாரை வந்தாங்களோ தாராங்க. இப்போ அவன் பெரிய டீல் எல்லாம் பார்த்துக்கிறாங்க.
சரி நீ நில்
ஒரு அண்ணன் தான் ரெகுலராக கொண்டு வந்து எனக்கு தாராங்க. அவர் தான் உங்க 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 டவுனுக்கு இருக்கிற உங்களை பள்ளிக்கூடங்கள் பெரிய பள்ளிக்கூடங்களுக்கு எல்லாம் கொடுக்குறாங்க.
pichumani பள்ளிக்கூடத்துக்கு போற,
ஓ அப்போ அப்புறம் என்ன? இப்போ எனக்கு எனக்கு வந்து கொஞ்சம் குளிசை தந்திருக்காங்க. அதெல்லாம் கொண்டு போய் கொடுக்கட்டும்.
அதென்ன இளவு?
அதே தான் குளிசை.
அதுவும் பாவிக்கிறது.
ஓ அது ஒரு குளிசைகள் ஊசிகள்
அப்ப உங்களுக்கு வேற லட்சியமே இல்லை.
இதுல என்ன
குடிக்கிறது, குடிச்ச உள்ளாண்டு புகைக்கிறது எல்லாம் உதவ மட்டும் தான் வேலை.
இதை வாங்கி பக்கத்துல கொடுத்தாலே அதுல காசு வரும்.
காசு
ஓ பிஸ்னஸாக தொடங்கலாம். உங்களுக்கு மூணு மணி தந்தா நீங்கள் பேக்குகளை வந்து பஸ்ஸில் கொஞ்சம் ஒழிச்சு கொண்டு அங்கே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் காசு வரும். ஓ இப்போ வீட்டை சொல்லிப்படாங்க.
வீட்டை சொல்கிறேன், நான் அப்புறம் சந்திக்கிறேன், அப்புறம் சந்திக்கிறேன்.
அப்புறம் அப்புறம் கண்டிப்பாக சொல்லிப்படாங்க அண்ணா.
நான் என்ன ஏன் ப்ரோ என்ன என்ன பின்னால் வர பின்னால் வர நான் போ பிச்சு பண்ணி போவாங்க.
அப்போ உண்மையாக சொல்லிப்படாங்க. ஆக்களை ஆக்களை சொல்லிப்படாங்க. கூட வீடுகளை சொல்லிப்படாங்க. சரி நீங்கள் சொல்லி சொல்லக்கூடாதா?
நான் சொல்லி போட்டு தான் அடுத்த லெவல் போ. நான் அன்றைக்கு பஸ்ஸுக்கு போட்டியும் பிரச்சனை இல்லை.
அண்ணா சொல்ல அண்ணா சொல்ல நான் அண்ணா சொல்ல ஆ
எனக்கு வந்து ஊரில் வந்து படிகள் எல்லாம் வந்து இதாக இருக்க வேணும். ஒரு தரம் கண்ட கண்ட இதெல்லாம் பாய்க்க கூடாதுன்னா என்ன நோக்கம்?
ஆ
அப்படியே ஒரு லட்சியம் இல்லாமல் ஒரு வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்களாப்பா?
சரி அதை விட
ஏதாச்சும் ஒரு சாதனை என்று முடிவெடுத்து செய்கிறீர்கள் கேட்குறேன்.
நீங்கள் என்ன சாதிச்ச? நீங்கள் இப்போ தொப்பியும் பேக்கையும் போட்டு வந்து பஸ்ஸில் ஏறி போறீர்கள். என்னது சாதிச்சு எனக்கு தெரியல. எனக்கு சிரிப்பு தான் வருது. நான் அடிச்சு போட்டு வரேன், நீங்கள் வீட்டை சொல்லி போடுறாங்க. அப்பா சொல்லி போறாங்க வாரம் போட்டா அப்பாவுக்கு சொல்லி போறேன். ஐயோ கடவுள்.
அப்புறம் இதை அதுக்குலேருந்து எடுத்துக்கொண்டு போகிறேன்.
நான் அப்பா சொல்லி போடா
அப்பாட்ட தான் சந்திக்க போறேன் இப்ப.
சொல்லக்கூடாது.
அப்பாட்ட சொல்லி போட்டு தான் அடுத்த வேலை. அங்க அந்த அந்த கடனை அனுப்பிடுறானே.
அஞ்சா சொல்லக்கூடாது. அண்ணா இங்க வா. அண்ணா ஓய் இங்க வா இங்க வா. நின்றா.
என்ன டாண்டு போட்டு கூப்பிடுறேன்.
ஓ என்ன இங்க வா.
என்ன
என்ன சேட்டை விடுறானு எங்களை பற்றி தெரியும் அவனுக்கு. இங்க என்ன உனக்கு கூட மரியாதை இல்லை சொன்னா.
என்ன இப்ப மரியாதை குறை?
என்ன மரியாதை கூட என்ன ஒரு ஓ என்ன என்ன வேது?
அதுல என்ன டே என்று கூப்பிடுறா தம்பி? உனக்கு என்ன வேது, எனக்கு என்ன வேது?
இங்க வா, நின்று காய்ச்சி போ காய்ச்சிட்டு போ. என்ன சேட்டை விடுறானி? அப்புறம் சொல்லக்கூடாது சொல்லி போட்டேன்.
இந்த வெறுட்டுற வேலையெல்லாம் எனக்கு சரி வராது.
அப்புறம் இருட்டடி விழுமுடாக்கு.
சரிதானே? என்ன இருட்டா பாப்போம், அது இருக்க பாப்போம், அது பாப்போம்.
என்ன பாப்பா பாப்பா நான் படியெல்லாம் கூட்டி வந்து
என்ன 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 படிக்கிற இந்த வெறுட்டுற வேலையெல்லாம் இந்த உங்களை மாதிரி இந்த கண்டெல்லாம் குடிச்சு போட்டு இந்த ஆக்களை விரட்டி கொண்ட வேலை போன்ல விரட்டுறது இந்த சிராச்செல்லாம் எங்களுக்கு சரி வராது. நாங்கள் அப்படி வளர இல்லை, வெளுத்து போட்டு போயிடும்.
முதல்ல அந்த வெறும் அளவுக்கு வெறும் அளவுக்கு நாங்கள் போய் படியெல்லாம் இருந்து அடிச்சாங்க.
ஓ
அந்த வளவுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் கேம கேட்டு அவருக்கு நீ அன்றைக்கு ராத்திரி போய் அவர்கிட்ட மதிலுக்கெல்லாம் ஓயில் ஏற்றி கண்ணாடிகள் எல்லாம் அடிச்சு விட்டாச்சு.
அப்ப அதெல்லாம் செய்த நீங்கள அப்ப என்ன பக்கத்துல அண்டைக்கு நின்று கொண்டு சனமெல்லாம் வந்து போட்டோ எடுத்து பார்த்து கொண்டு இருக்க, நீ பேச பம்மி கொண்டு நின்ற
ஓ என்ன சின்ன எப்படி தெரியாம மாதிரி நிற்கிறானா இல்லை போய் நின்று.
அண்டை சங்கிலியை காணையில கொப்பரை தேடி கொண்டு இருக்கேன், நீ அப்படித்தான் நின்ற நீ கொம்மா அவ்வளோ ஆளாளாண்டு அழுது.
ம் ம் அதே மாதிரி அப்புறம் உங்களோட விட்டு நடக்கும். உங்களோட வீட்டுக்கு இரவு வந்து கல்லால் எறிவோம், பொல்லாங்கட்டை எறிவோம், வெளியில ஏதாவது பைக்கில் இருந்தால் அதை கொளுத்துவோம்.
என்னடா
அப்புறம் கண்ணாடியெல்லாம் அடிச்சு விடப்போம். இருட்டு அடி விழும் உங்களுக்கு தேவையோ?
ஒரு ஆளை திருத்தே மேலாது, கருத்தும் சொல்ல இயலாது, தாயப்பனுக்கு ஒன்றும் சொல்லே மேலாது. முந்தியண்டா ஓ அண்ணன் சகோரம் தாயப்பன் நின்றா சகோரம் நின்றாவே பயம், ஒரு விஷயம் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இது என்னண்டா கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துலயே ஒரு தான் இதோலாம் பாவிச்சு கொண்டிருக்கிறான். கேட்டா பைக்கை கொளுத்துவன், அது கொளுத்துவன், ஒயில் ஊத்துவன்.
ஓ நீங்களா வீட்டை போய் சொன்னீங்களோ ஏதாவது நடக்கும், இருட்டடி தான் உங்களுக்கு சொல்லி போனேன். சொல்லப்படா பேசாம போ, பஸ்ஸில் ஏற விட்டோ இருக்கு ஒழுங்கா நிம்மதியாக கொண்டு
வயது போரோட வயதுக்கு ஒரு மரியாதை எல்லாம் காய்ச்சிட்டு போகுதுடாப்பா.
இருக்க வச்சு அடிக்காம இருக்கியா வந்து.
போதையை தவிர வேறு ஒரு சிந்தனையும் இல்லை. என்னடா ஏன்டா வாழ்றாங்கன்னு தெரியா வாழ்ந்து இருக்கிறாங்க. அதுல பார்க்குறேன் வார அந்த வயல் வெளியல் அதுல எல்லாம் தின்னுகள் உள்ள நாட்டுக்கு கண்டது கரையது அந்த துண்டுகள் புகச்ச துண்டுகள் எல்லாம் மிதக்குது.
ஒரு அங்கே வேறு இடங்கள்லேருந்து வாரது சேர்ந்தொண்டா குடிச்சு போட்டு போத்தலில் கண்ட கரை இந்த இந்த குளத்துங்களுக்கெல்லாம் மிதக்குதுடாப்பா. ரோட்டு வழியே ரோட்டு கரை உள்ள டின்னுகளும் போத்தலுகள் சில இடங்களில் கண்ணாடி போத்தல அடிச்சு உடைச்சு நொறுக்கி விட்டுக்கிற. இவன் ஏதோ பொக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிறான், சொப்பு மேக்கில் ஏதோ கண்ட கடியெல்லாம் போச்சு போட்டு கிட்ட வந்தால் நாறுது. இப்படித்தான் வாழுது. பார்த்தா நல்லவன் மாதிரி ஏதோ வீட்டுக்கு வேலை செய்யற மாதிரி மாடு கலைக்க வந்தாலும் மாடு மேய்க்க வந்தான்னு சொன்னான். பார்த்தா அவன் நெருப்பட்டியோட இருக்கிறான், ஏதோ புகைக்கிறது ஆரோ கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இப்போ ஒரு சிந்தனையும் இல்லை. முந்தைய ஒரு காலத்தில் ஒரு சிந்தனை, வீட்டை பார்க்கணும், உழைக்க வேணும், படிக்க வேணும், ஏதோ ஒரு இதை சமூகத்துக்கு நல்லா செய்யணும்னு அவங்க கஷ்டப்பட்டவங்க. இவங்க என்னண்டா ஒரு சிந்தனையும் இல்லை. ஊரை பற்றியும் தெரியாது, நாட்டை பற்றியும் தெரியாது, வீட்டை பற்றியும் தெரியாது. வீட்டில் இருக்க நகையெல்லாம் விற்று குடிச்சு என்னத்தையெல்லாம் பாவிச்சு கொண்டு தெரிகிறாங்க. தாயப்பன் கஷ்டப்படுது. படிக்க நம்பி அனுப்பினா ப பள்ளிக்கூடத்திலே சிலது பாவிக்குது கண்டது அடி எல்லாத்தையும். என்ன நடக்க போதும்? நான் வெறிட்ட அங்கே அதுலேருந்து கை காட்டி போட்டு போகிறான். வீட்டுக்கு வந்து எனக்கு எதுவும் செய்வேன், ஏதாச்சும் குடிச்சு குட்டிச்சு வரா என்ன செய்துலைங்க, செத்து போகுது. சி. நானும்.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.